Abhishek Annamalai channel நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்துக்கான புத்தாண்டு ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வருடம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் சந்தோஷமான அனுபவங்கள், சுக அனுபவங்கள், வளர்ச்சி பணிகளில் ஈடுபடும் அனுபவங்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையோடு இந்த பலன்களை ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னாடி, இந்த பலன்களை சொல்றதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தினுடைய கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகளை பார்க்க போகிறோம். எதுக்கு இது தெரியணும் அப்படின்னா, இந்த பெயர்ச்சிகளை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். ஏன்னா அந்த டியூரேஷன் அதுக்கேற்ற மாதிரி தான் மாறுபடும். ஸோ இந்த வருஷ ஆரம்பத்தில் சந்திரன், அதாவது மனோகாரகன் சந்திரன், ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பலன்களை கொடுக்கும். அந்த பலன்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறது யாருன்னு கேட்டால், அதாவது போஸ்ட் மாஸ்டர் வேலை பார்க்கறது யாருன்னு கேட்டால் இந்த சந்திரன் தான். ஸோ அந்த சந்திரன் இந்த வருஷம் ஆரம்பத்தில் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் தன் பயணத்தை துவக்கிறாரு. சந்தோஷமான அனுபவங்களை தரக்கூடிய வகையில். ஸோ சந்திரன், மனோகாரகன் சந்திரன், காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காம் வீட்டு அதிபதியான சுகஸ்தானாதிபதியான சந்திரன் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால இந்த வருஷத்துல கஷ்டங்கள் குறைவாக சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில இருக்கும் ஆண்டாக அமைந்திடும். இதுதான் பொதுவான பலன். சிம்பிளா ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் ரிஷப ராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. குரு க மிதுன ராசியில இருக்காரு. சிம்ம ராசியில கேது சஞ்சாரம் பண்றாரு. தனுசு ராசியில சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை. இந்த நான்கு கிரகங்களுக்கு குருவின் ஏழாம் பார்வை இருக்கு. ஆஹ் கும்பராசியில ராகு இருக்காரு. மீன ராசியில சனி இருக்காரு. சனியுடைய தசம பார்வை சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கைக்கு இருக்கு. ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த வருஷம் ரொம்ப சூப்பரான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த வருஷத்துல ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தா ரெண்டு கிரக பெயர்ச்சி இருக்கு. ஒன்று வந்து மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி. குரு பகவான் மிதுன ராசியில இருக்காரு. வருகின்ற ஜூன் ஒன்னாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்னாம் தேதி அன்னைக்கு இரவு பதினோரு மணிக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைகிறார். பொதுவாக இந்த காலபுருஷ தத்துவமான மேஷ லக்னத்திலிருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியான குரு உச்சமடைவது ஆல்மோஸ்ட் கெடுபலன்கள் இல்லாத ஆண்டாக அமைந்திட அவர் உதவிகரமாக இருப்பார். ஸோ ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் மே மாதம் முடிய ஒரு பலன், மே மாதத்துக்கு மேலே மற்றொரு சுப பலனை தரக்கூடிய வகையில் இருப்பார்.
இது ஃபர்ஸ்ட் பெயர்ச்சி. ரெண்டாவது பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஐந்து ஆறாம் தேதி அன்று, டிசம்பர் ஆறாம் தேதி அன்று ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. இந்த ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு மகர ராசிக்கு, கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கேது சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய இரண்டாவது பெயர்ச்சி. இந்த இரண்டு பெயர்ச்சிகளும் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருக்காங்க. குறிப்பாக குழந்தைகள் சுபிக்ஷம் அடையக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த விஸ்வாவசு வருஷ பலன் சொல்லும்போது குழந்தைகளுக்கு பாதிப்புகள் வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த வருஷம் பராபவ வருஷம், பிரபா பராபவ வருஷம் வந்து ஏப்ரல் மாதம் துவங்கிறது. அது வரைக்கும் கொஞ்சம் குழந்தைகளை பாதுகாப்பாக பார்த்துக்கிறது நல்லது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும் நல்ல பலன் தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா குரு சாதகமாக இருக்கார். பூர்ண சுபர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கெடுபலன்கள் குறைவாக இருக்கும், நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதில் நடுவில் செ சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த நான்கு கிரகங்கள் சனியின் பார்வை மட்டுமல்லாமல் மே மாதம் வரைக்கும், பிப்ரவரி மார்ச் மாதம் வரைக்கும் குருவின் பார்வையும் இருக்கு. அதனால உங்களுக்கு நற்பலன்கள் இருக்குமே அன்றி இந்த மாஸ் டெத் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். வண்டி வாகன வகையில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உலக அளவுல பாரத தேசத்தின் பெருமை வளரக்கூடிய யோகம் ஏற்படும். கல்விக்காக இந்த ஆண்டு முக்கிய பல மாற்றங்களை செய்யக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த ராசி பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட வகையில பலன்கள் அமைய வேண்டும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக, இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த பரிகாரங்களை நம்ம சொல்ல போறதில்ல, அதாவது இந்த ராசி பலனில் பரிகாரங்கள் சொல்ல போறதில்ல. பட் மாசாந்திர பலன்களை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாசாந்திர பலன்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்னு பன்னெண்டு மாசத்துக்கும் தனி மாதாந்திர பலன்கள் கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் பரிகாரங்கள் சொல்லிட்டு வரோம். அந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு இந்த பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். விருச்சிக ராசி நண்பர்களுக்கான புது வருட பலன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் வசதி வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இதுவரைக்கும் உங்களுக்கு வசதி வாய்ப்பு எப்படி இருந்ததோ, இப்போ நீங்கள் ஒரு வீடு வச்சுருந்தீங்கன்னா இரண்டாவது வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வேலையில் இருந்த தடுமாற்றம் விலகும். எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் திடீர் அதிர்ஷ்டம், அதுவும் இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூணு மாதங்கள்ல, ஏன்னா உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு வக்கரம் அடைகிறார். பூர்வ புண்ணியாதிபதி குரு வக்கரம் அடைகிறது. ஆக்சுவலாக எட்டுல போய் குரு மறையக்கூடாது, அவர் மறைஞ்சு வக்கரம் அடைகிறது நல்லது. அதனால உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு போகக்கூடிய வகையில் இருக்கார். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது வந்து விருச்சிக ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து வளர்ச்சியை தருவார் குரு பகவான். ஒன்பதாம் இடத்துக்கும் போ போகும்பொழுது தெளிவை கொடுப்பார். உங்ககிட்ட ஒரு ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பார். உங்ககிட்ட இத்தனை நாளாக இல்லாத ஒரு க்ளோ, உங்கள் ஃபேஸில் ஒரு க்ளோ இருக்கும், உடம்புல ஒரு புத்துணர்ச்சி இருக்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், வம்ச விருத்தி ஏற்படும், உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். நீண்ட நாட்களாக பெரியப்பா பையன் சித்தப்பா பையன் கூட சண்டை போட்டு பேச்சுவார்த்தையே இல்லை சார்ம்பாங்க தெரியுமா, அவங்கெல்லாம் உங்களை தேடி வருவாங்க. எல்லாரும் வந்து எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கியா, எனக்கு கொஞ்சம் இந்த சப்போர்ட் பண்ண, உங்கள் வாய் விட்டு கேட்பாங்க. வாய் விட்டு கேட்டால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அடுத்தவனுக்கு உசுரை கொடுத்து வேலை பண்ணக்கூடிய ஆள் வாய் விட்டு கேட்டால் உறவுக்கு விடுவீங்களா? எல்லா உதவியையும் செய்ய தயங்க மாட்டீர்கள். வசதி வாய்ப்பு பெருகி வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கு. உங்களுடைய குடும்ப சொத்துல இரட்டிப்பு ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த வருஷம் உங்களுடைய குழந்தைகள், நீ திருமணமானவர், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இருப்பவர்கள் உங்களுடைய குழந்தைகள் வந்து காலேஜ் படிக்கிறாங்க, இல்லை டுவெல்த்து முடிச்சு காலேஜுக்கு போக போகிறாங்கன்னா அதனால் உங்களுக்கு கௌரவம் உயருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண யோகம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நீண்ட நாட்களாக பெரிய மனிதர்களோடு தொடர்பில் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க, அவங்க உங்களை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணணும்னா இது வந்து it is going to give you a wonderful respect and மரியாதை. பூர்வீக சொத்து சம்பந்தமான வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த சொத்தெல்லாம் விற்க முடியல, என்னோட பூர்வீக இடத்த ஊரில் வந்து நான் வாங்கி போட்டேன் சார், அது வந்து நான் வாங்கினோடனே ஏறுன்னு பார்த்தா ஏறவே இல்லை, இப்போ அதை முடங்கி இருக்குது, எனக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா முடங்கி இருக்குது, ஒரு கோடி ரூபா முடங்கி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அந்த சொத்திலிருந்து பண வருமானம், அந்த சொத்தை விற்று பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் எனக்கு வேலை இருக்குது சார், கடந்த ஒரு வருஷமாக நான் வேலையில் இருக்கேன், ஆனால் எந்த விதமான பொறுப்பும் இல்லாமல் இருக்கேன், ஏதோ டம்மியாக என்னை வந்து பெஞ்சில் உக்காத்த வச்சிட்டாங்க. இந்த ஐடியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட்லேருந்து இன்னொரு ப்ராஜெக்ட் போகும்போது ட வேலை கிடைக்கல அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட் அலோகேட் ஆகலைன்னா you will be put put under பெஞ்சுன்னு சொல்லுவாங்க. உங்களை பெஞ்சில் உக்காத்த வைக்கிறாங்கன்னு. அதாவது வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குங்கிறது கவர்மெண்ட்டில் வேலையை பாஷையில் சொன்னால் வெயிட்டிங் லிஸ்ட், காத்திருப்பு பட்டியல்னு சொல்லுவாங்க. அதே இது ச ஐடியில் சொன்னால் பெஞ்சில் உக்காடுறதுன்னு. அந்த மாதிரி பெஞ்சில் இருந்து அந்த மாதிரி பொறுப்பு இல்லாமல், அதாவது வேலையில் பொறுப்பு கொடுக்காம உங்களை டம்மியாக உக்காத்த வச்சுருந்தாங்கன்னா அந்த டம்மி டம்மித்தனம் போயிட்டு உங்களுக்கு பொறுப்புகள் கூடுகின்ற ஆண்டாக இருக்கும். முக்கிய நிகழ்வுகளில் நீங்கள் பங்கெடுக்கும் ஆண்டாக இருக்கும். அதனால் இந்த வருஷம் உங்களுக்கு அதிகபட்சமாக தொண்ணூறு சதவிகிதம் தொண்ணூத்தைந்து சதவிகிதம் வருடம் முழுவதும் தரக்கூடிய ஆண்டாக அமைந்திடும்.
இந்த அபிஷேக் அண்ணாமலை சேனல் நேயர்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பலன்களை தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்துக்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் என்னென்ன நல்ல மாற்றங்கள் வரும், ஏதாவது தடங்கல்கள் இருக்கா, சிக்கல்கள் இருக்கா, எந்த டைமில் நமக்கு ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்டெபிளைஸாக இருப்போம், ரொம்ப வருமானம் இருக்கும், எப்போ பண வருமானம் கம்மியாகும், இதெல்லாம் பிளான் பண்ணி, ஏன்னா இது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் மாறிண்டே இருக்கும். உங்களுடைய இரண்டாம் வீட்டதிபதி நல்லா இருந்தால் வருமானம் வரும், இரண்டாம் வீட்டதிபதி நீச்சமாக இருந்தால் பண வருமானத்தில் தடை ஏற்படும். அதுக்கேற்றாற் போல உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்களை தெரிந்து கொண்டு அதற்குண்டான பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு நற்பலன்களை தரக்கூடிய ஆண்டாக அமைந்திடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.